ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. தாம்பு தழும்பு தாங்கிய தாமோதரனாம் கண்ணபிரானை தம் கணவராக மனதால் வரித்த கோதை பிராட்டியார் தன்னை ஆயர்பாடியின் கோபிகையாக நினைத்து கொண்டு கண்ணனின் திருவடியை அடைவதையே தன் வாழ்வின் லட்சியமாக கொண்டிருக்கிறாள். தந்தை பெரியாழ்வார் ஸ்ரீவில்லிபுதூரில் எழுந்தருளியிருக்கும் திருமாலுக்கு பூக்களை தொடுத்து மாலையாக சமர்ப்பிக்கும் திருத்தொண்டாற்றி வருகிறார். இப்படி அவர் தொடுத்த மாலைகளை சிறுமியாம் கோதை தான் கழுத்தில் சூட்டி அழகு பார்த்து வைக்கிறாள். ஒரு நாள் இதை அறிந்த பெரியாழ்வார் பதறிப்போகிறார். என்ன காரியம் செய்தாய் என்று மகளை கடிந்து கொண்டு புதிதாக ஒரு மாலை தொடுத்து ஆலயத்திற்கு எடுத்துச் செல்ல அங்கு அசரீரியொன்று ஒலித்தது. ஆம், கோதை சூடிய மாலையே தமக்குகந்தது என்று ஸ்ரீவரங்கன் சொல்ல அன்று முதல் சூடிக் கொடுத்த சுடற்கொடியானாள் நம் கோதை பிராட்டியார். இன்று மார்கழி ஐந்து, திருப்பாவையிலிருந்து இதோ ஐந்தாம் பாசுரம். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கஞ்செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோரெம்பாவா. இப்பாசுரத்தின் பொருள், வியப்புக்குரிய செயல்களைச் செய்யும் மாயவனாம் கண்ணன் நீடித்த புகழ்மிக்க வடமதுரையில் அவதரித்த வலிமை மிக்கவன். பெருகியோடும் தூய்மையான கருத்த நிறத்தை கொண்ட யமுனை நதிக்கரையில் விளையாடி மகிழ்ந்தவன். ஆயர் குலத்திலே தோன்றிய அழகிய விளக்கைப் போன்றவன். அன்னையாம் தேவகியின் மணிவயிற்றுக்கு பெருமை சேர்த்தவன். மாயவனாம் கண்ணனின் குறும்புகளை பொறுக்க மாட்டாத யசோதை இவனது இடுப்பில் சிறிய கண்ணிகளைக் கொண்ட தாம்பு கயிற்றை பிணைத்து உரலில் கட்டி போட அதனால் இடுப்பில் தழும்பு தாங்கி தாமோதரன் என பெயர் பெற்றவன். இத்தகைய பெருமைமிக்க எங்கள் கண்ணனை நாங்கள் தூய்மையாக நீராடி மணம் வீசும் மலர்களுடன் காண புறப்படுவோம். கார்மேக வண்ணன் தாமோதரனை கண்ணனை வாயினால் பாடி மனதினால் நினைத்து துதித்து கைகூப்பித் தொழுதால் போதும். இதுவரை நாம் செய்த பாவங்களும் இனி அறியாமல் செய்யவிருக்கும் பாவங்களும் நெருப்பில் புகுந்த தூசு போல் காணாமல் போய்விடுமாம். கண்ணன் ஆயர்பாடியின் அருந்தவ புதல்வன் என்பதால் ஆண்டாள் தன்னை ஆயர்குல பாவையாக உருவகித்து கண்ணனை அடைய பாவை நோன்பிருக்கும் பொருட்டு நீராடச் செல்கிறாள். தான் மட்டும் செல்லாது ஆயர்குலச் சிறுமியரையும் தன் தோழியராக பாவித்து அவர்களை எழுப்பி உடன் அழைத்துச் செல்கிறாள். முன்னதாக திருவரங்கன் திருநாமங்களையும் அவற்றின் சிறப்புகளையும் இப்பாசுரங்கள் வாயிலாக பாடி மகிழ்கிறாள்.
கண்ணனை நினைத்தாலே போதும், செய்த பாவங்களும் செய்ய இருக்கும் பாவங்களும் தீயிலிட்ட தூசாக மறையும் என்கிறாள். நாமும் அத்தாமோதரன் தாழ் பணிந்து செய்த பாவங்கள் அகன்று அவன் திருவருளை பரிபூரணமாக பெறுவோமாக. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.